எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் அப் ஓப்பனிங்கு. இன்றைக்கி எக்ஸ்பைரி டே வேறு. மார்க்கெட் ஓப்பன் ஆனவுடனேயும் சடனாக டவுன் சைடில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. பட் டென் ஓ கிளாக்குக்கு அப்படியே அப் சைடில் திரும்பிருச்சு. சரி, அப் சைடில் தான் திரும்பிருச்சுன்னு பார்த்தா திரும்பி டவுன் சைடு. அதுக்கப்புறம் ஒன் தேர்ட்டிக்கு மேலே மார்க்கெட்டு கம்ப்ளீட்டாக அப் சைடில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ரீசெண்ட் டேஸில் கீழே விழுந்த மார்க்கெட்டு நேற்று ஒரு நல்ல அப் ட்ரெண்டிங் கண்டினியூஸாக கொடுத்துச்சு. பட் இன்றைக்கி ஒரு வாலட்டாலிட்டியோட கடைசியில் நல்ல ஒரு அப் ட்ரெண்டிங் கொடுத்துருக்கு. பேங்க் நிஃப்டியை பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. இனிஷியல் கேப் அப்போ செல் பண்ணது செல் பண்ணது தான். அதுக்கப்புறம் அது எதுவும் பெரிய ரிகவரிலாம் கொடுக்கல. செகண்ட் ஹாஃப் ரொம்பவே ஃப்ளாட்டாக போயிருச்சு. நிஃப்டி அப் சைடில் போனதுக்கு காரணம் மெயின் ரீசன் என்ன அப்படின்னா லைக் ரிலையன்ஸு, அதுக்கப்புறம் சில ஸ்டாக்ஸ் லைக் எப்பயோ எதிர்பார்க்காத ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. எக்ஸாம்பிள் என்டிபிசிலாம் கொஞ்சம் இன்றைக்கி ஒரு மூணு பர்சன்டேஜ் போயிருந்துச்சு, அது ஒரு பதினஞ்சு பாயிண்ட்டு கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்துச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் stocks like non banking stocks perform பண்ணனால நிஃப்டி நல்ல ஒரு சைடில் ட்ரெண்ட் ஆயிருச்சு. வழக்கம் போல் தான் இந்தியா விக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி லைட்டாக பாசிட்டிவ், பட் எதுவும் பெருசாலாம் கிடையாது. ஓவரால் இன்ட்ராடேல நல்ல ஒரு வாலடைலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ப்ரீமியம் ஒரு ஹண்ட்ரட் கிட்ட ஓப்பன் ஆகி சடனாக நல்லாவே ப்ரீமியம் ஃபிஃப்டி செவனுக்கு போயிருச்சு கொஞ்ச நேரத்துலேயே. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சறுக்குன்னு ஒரு ஸ்பைக் மார்க்கெட்டு இதுவானோடனையும் அதுக்கப்புறம் திரும்பி அப்படி இப்படி கூல் டவுன் ஆயிருச்சு. பட் கம்ப்ளீட்டாக எல்லாமே காமாமும் பெருசாக யாராலையும் கெயின் பண்ணியிருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மைனஸ்க்கு வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ் வந்துருச்சு. அப்படின்னும் போது யாராலையும் கண்டிப்பாக பிடிச்சிருக்க முடியாது, ரொம்பவே கஷ்டம்தான். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல்ஸ் பார்த்தீங்கனாலும் பெரிய டிகேலாம் இல்லை. ஆக்சுவலாக ஓப்பனிங் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆச்சு, அதே த்ரீ ஹண்ட்ரட்லேயே க்ளோஸ் ஆயிருச்சு. பட் ஓவரால் டேல நல்ல ஒரு ஸ்பைக் இருந்துச்சு, அதுக்கப்புறம் டவுன் ஆச்சு, திரும்பி ஸ்பைக் ஆச்சு, டவுன் ஆச்சுன்னு நேற்று மாதிரியே தான் இன்றைக்கும் பெருசாக டிகேலாம் கிடையாது, அப்படி இப்படி ஆடிக்கிட்டே தான் இருக்குது. சென்செக்ஸ் பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் அதே மோடில் தான் போகுது. காலைல எங்கே ஓப்பன் ஆச்சோ அங்கேயே தான் க்ளோஸ் ஆகிருக்கு, eight fifty eight forty eight fifty கிட்ட. பட் ஓவராலாக டேயில் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் வாலடைலிட்டி, நல்ல ஒரு ஸ்விங்கு தான் ப்ரீமியத்தில். ப்ரீமியம்லாம் எதுவும் பெருசாக டிகே ஆகலை. மார்க்கெட்டில் வாலடைலிட்டி இன்னமும் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் வாலடைலிட்டி எப்போ குறையுது அப்படின்னு. பட் ப்ரீமியத்தில் எதுவும் இன்றைக்கி பெருசாக டிகே கிடையாது. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி காலைல ஒரு நிஃப்டியில் ஸ்டேடல் ஒன்று போட்டேன். ஆக்சுவலாக டுவெண்ட்டி டூ ஃபோர் ஹண்ட்ரடில் தான் போட்டேன். செவன் ஃபிஃப்டி குவான்டிட்டி போட்டேன். செவன் ஃபிஃப்டி குவான்டிட்டி போட்டு அதில் ஒரு பத்தாயிரரூவா சம்திங் ப்ராஃபிட் வந்தோடனே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆர்டர்ஸை பார்த்தா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு போட்டது அது ஒன்று தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா almost usual position like Sensex Nifty position எடுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஸோ ப்ரைஸிங்கை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக நான் வாட்ச் பண்ண பொசிஷன் வந்து இந்த பொசிஷன் தான், டுவெண்ட்டி டூ த்ரீ ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் twenty sorry seventy three seven hundred something இதை தான் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். யூஸ்வலாக நான் எடுக்கும்போது நான் சொன்ன மாதிரி எனக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸே ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா டெபிட்டு இல்லைன்னா க்ரெடிட்டில் இருக்க பொசிஷன் தான் கம்ஃபர்டபுள்னு சொல்லிட்டு இருந்தேன். பட்டு அந்த மாதிரி பொசிஷன் கிடைக்க மாட்டேங்குது ரீசெண்ட் ப்ரைஸிங்கில். ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் வந்து ரிவர்ஸ் பண்ணுறது தான். ஸோ ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சம்திங் இங்கே ஒரு hundred hundred green colour line பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹண்ட்ரட் கிட்ட டெபிட்டுக்கு போச்சு. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் ஹண்ட்ரட். பட் நான் எதிர்பார்த்த ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் அந்த ப்ரைஸ் கிடைக்கல, ஹண்ட்ரட் கிடச்சது. சரி போட்டுட்டேன், ஒன்றும் பெருசாக யோசிக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி அதில் போட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் அண்ட் செவன் கிட்ட என்ட்ரி கொடுத்துருப்பேன். பாதி பாதியாக ரெண்டு குவான்டிட்டியாக தான் என்ட்ரி கொடுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு செட்டாக என்ட்ரி பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. அந்த பொசிஷனை தான் அப்படியே யூஸ்வலாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா நிஃப்டியை பை பண்ணுவேன், அதை சென்செக்ஸை செல் பண்ணுவேன். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா சென்செக்ஸை பை பண்ணிவிட்டு நிஃப்டியை செல் பண்ணிட்டேன். பட்டு கேர்ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக வந்து ரெண்டாயிரத்தி நானூறு குவான்டிட்டி தான் பை பண்ணுவேன். பட் இன்றைக்கி மூவாயிரம் செல் பண்ணியிருக்கேன். செல்லிங்கன்றனால சைஸிங் அப்படியே ஈக்குவலாக வச்சுட்டேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை லாட்டு, பத்து இருபது முப்பது நாற்பது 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 லாட்டு வச்சுருக்கேன். ஸோ நாற்பது லாட்டு பை சென்செக்ஸில், நிஃப்டியில் நாற்பது லாட்டு செல்லு. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக வச்சுருக்கேன். யூஸ்வலாக பை பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக குறைச்சே பண்ணுவேன். ஏன்னா ஒன் பர்சன்டேஜில் கேபிட்டலில் ரிஸ்க் எடுத்துக்கலாம், one to two percentage market பெருசாக மூவ் ஆச்சு அப்படின்னா சொல்லிவிட்டு இது பண்ணிவிடுவோம். பட் இன்றைக்கி வந்து ஈக்குவலாக வச்சுருக்கேன் செல்லிங்குன்றனால. இதுக்கும் ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து லைக் ஈக்குவலாக வச்சேன் அப்படின்னா ப்ராஃபிட் வரத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. அதனால தான் ஈக்குவலாக வச்சுருக்கேன். சில பல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது இதில். ஏன்னா நான் ப்ரைஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நான் இப்போ என்ட்ரி கொடுத்தது வந்து அரௌண்டு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட என்ட்ரி கொடுத்துருக்கேன். ஒரு பத்து ரூபா கிட்ட சென்செக்ஸில் ப்ரீமியமில் என்ட்ரி கொடுத்துருக்கேன். அதுவே நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட என்ட்ரி கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பொசிஷனை நான் நாளைக்கு சாயந்தரம் க்ளோஸ் பண்ணிடுவேன். நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸிங்கை இது வரையும் சென்செக்ஸில் பார்த்தது அப்படின்னா Friday closing six fifty. So six ஃபிஃப்டிக்கு கீழே இது வரையும் ஃப்ரைடேயில் க்ளோஸே ஆனது கிடையாது. ஸோ அப்படின்னா இப்போ ஆல்மோஸ்ட்டு சம்திங் ஓடிக்கிட்டு இருக்கு, எயிட் ஃபிஃப்டி கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு current A T M. So eight fifty நாளைக்கே ஒரு இரநூறுவா போச்சுனாலும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வந்துடும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து நிஃப்டியில் டூ சிக்ஸ்டி தான். ஸோ அதுவும் க்ளோஸ் ஆச்சுனாலும் ஓரளவுக்கு முப்பதாயிரரூவா சம்திங் அப்படி தான் ஃபஸ்ட்டு லாஸ் இருக்குன்றது தான் என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங். இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸ்க்கு போனாலே ஒரு டீசெண்டான ப்ரைஸ்லலாம் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ரெண்டு இண்டெக்ஸும் ஓரளவுக்கு ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நான் இந்த பொசிஷனை என்ட்ரி கொடுத்தது வந்து ஆல்மோஸ்ட் நூறு பாயிண்ட் கிட்ட என்ட்ரி கொடுத்துருக்கேன். ஸோ நூறு பாயிண்டில் என்ட்ரி கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் வந்து எழுபது ரூபாவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அப்படி பார்த்தா நான் ஒரு முப்பது பாயிண்ட் ப்ராஃபிட்டில் தான் இருக்கணும். முப்பது இன்ட்டு எட்நூறு போட்டோம் அப்படின்னா என்னோடய ப்ராஃபிட் சம்திங் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வரணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன்ஸ் நாலு பொசிஷனை கிளாஸ் கேல்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா தான் ப்ராஃபிட் வந்திருக்கும். ஏன் எங்கே அந்த இருபதாயிரரூவா போச்சு அப்படின்னா நான் ஈக்குவல் சைஸிங்கில் அடித்து வச்சிருக்கனால அந்த இருபதாயிரரூவா போச்சு. ஏன்னா இந்த லாஜிக் வந்து நான் முதல்ல வச்சிருந்த சைஸிங்க்கு ஏற்ற மாதிரி கிராஃப் ஜென்ரேட் பண்ணுது. ஸோ அதையும் கொஞ்சம் லைட்டாக லாஜிக்காக மாற்றணும். ஸோ இப்போதைக்கு அந்த இருபதாயிரரூவா வந்து எக்ஸ்ட்ரா செல் பண்ண குவான்டிட்டியில் லாஸாக இருக்குது. பட் ஸ்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் மார்க்கெட்டு மேலே போச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் இந்த கொஷ் பொசிஷன் வந்து டுவெண்ட்டி டூ ஃபோர் ஹண்ட்ரட் வந்து எக்ஸ்ட்ரா செல்லிங்கு, இதை இக்னோர் பண்ணிடுங்க. இது என்னோட ஒரு ஃப்ரெண்டு செல் பண்ண சொன்னனால எக்ஸ்ட்ரா செல் பண்ணியிருக்கேன், அவன் அக்கௌண்ட்டில் மார்ஜின் இல்லைன்ட்டு, அதனால் இதை விட்டுடலான்னு நினைக்கிறேன். ஸோ அது நம்ம பொசிஷன் கிடையாது இப்போதைக்கு. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா டீசெண்டாக போய்கிட்டு இருக்கு. இதில் ஒரு பத்தாயிரரூவா பிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு அஞ்சாயிரரூவா பிடிச்சிருக்கோம். இந்த நாலாயிரரூவாவை இக்னோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே. இன்றைக்கி டேவோட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூவா வந்திருக்கு. பட் ஆக்சுவல் பொசிஷனில் ஒரு அஞ்சாயிரரூவா எம்டிஎம் ப்ராஃபிட்டில் போய்கிட்டு இருக்கு. மார்க்கெட்ஸு அப்சைடு போகுது. பட் எவ்வளோ நேரம் போகும் அப்படின்றது எனக்கு தெரியல. யூஎஸ் மார்க்கெட்டு நேற்று பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. நம்ம மார்க்கெட் ஆல்மோஸ்ட் யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை ரீசெண்ட் டேஸில். நம்ம சைடு ஒரு சைடில் போய்கிட்டு இருக்கோம். அவனும் ஓரளவுக்கு மேலே கீழே மேலே கீழே தான் போய்கிட்டு இருக்கான். நேற்று டவுன் போயிருந்தான், இன்றைக்கி பாசிட்டிவ் போனான் அப்படின்னா நாளைக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு இன்னமும் பாசிட்டிவ் ஆகிடும்னு நினைக்கிறேன். மேபி மார்க்கெட்டு இன்னும் நாளைக்கும் ஒரு நாள் அப் சைடில் போகலான்னு நினைக்கிறேன். போன வாரம் ஃபுல்லாக டவுன் சைடில் போயிட்டு இந்த வாரம் கொஞ்சம் லைட்டாக கன்சாலிடேட் ஆகிட்டு அப் சைடில் வர மாதிரி தான் தெரியுது. பட் இது எவ்வளோ நாள் நீடிக்கும்லாம் எனக்கு தெரியல. பட் இப்படியே திரும்பிருச்சுனாலும் நல்லது தான், திரும்பலனாலும் நல்லது தான். வேணும்னா திரும்பி கீழே வந்துச்சுன்னா வாங்கிக்க வேண்டியதான், வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.